தூதுவளை இலையை வச்சு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி தூதுவளை இலையில் நிறைய முள் இருக்கும். முன்னாடி பின்னாடி எல்லாத்துலேயும் நிறைய முள் இருக்கும். கையில் குத்தாத அளவு ஒரு கத்திரிக்கோலை வச்சு இலையை மட்டும் சுத்தம் பண்ணிக்கலாம். முள்ளெல்லாம் எடுத்துருங்க, வெறும் இலையை மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. தூதுவளையில் ரசம் மட்டும் இல்லை, சட்னி செய்யலாம், இட்லி பொடி செய்யலாம், நிறையா ரெசிபிஸ் இருக்குது. நம்ம சேனலில் இனி வரும் வாரங்களில் அதை போஸ்ட் பண்ணுறோம். இப்போ தூதுவளையை வச்சு எப்படி ரசம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இலைகளை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு காம்பை நீக்கிடலாம். இப்போ அந்த இலையை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத பாத்திரலாம். 1 டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 பச்சை மிளகாய், 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு பூண்டு. இதுதான் இன்றைக்கி தேவையான இன்க்ரீடியண்ட். இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு ஒரு மண் பாத்திரத்தை வச்சு அதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய லெமன் அளவு புளியை வந்து இதில் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச தக்காளியை மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை நம்ம எடுத்து வச்சதை அதையும் புளி கரைக்கிறப்பே சேர்த்து கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியில் போட்டலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு நல்லா கரைச்சிக்கரலாம். கொத்தமல்லியை நம்ம புளி கரைக்கிறப்பே சேர்த்து கரைச்சிக்கிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தாளிக்க தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகவும் கடுகு போட்டுக்கரலாம். கடுகு நல்லா வெடிக்கவும் நம்ம கழுவி வச்சுருக்கிற தூதுவளை இலையை இதில் போட்டு வதக்கிக்கிறலாம். இலையை நீங்கள் மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக திரிக்கணுமாலும் திரிச்சுக்கலாம். இப்படி இல்லாட்டினா எண்ணெயிலையும் வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கிட்டாலே அது நல்லா சுருண்டுரும். இலையை நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் ஏற்கனவே நம்ம சொன்ன இன்க்ரீடியண்ட்டை ஃபுல்லாக ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம இப்படி வதக்கி ரசம் வைக்கிறப்ப ரசம் நல்லா கம கம கமன்னு மணக்கும். ரசத்தோட டேஸ்ட்டுமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். நல்லா மணம் வர்ற வரைக்கும் இந்த பொருளெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம ரசம் ஏற்கனவே கரைச்சி வச்சதை அடுப்பில் வச்சு இப்போ தாளிச்சதையும் இதில் போட்டு அப்படியே சேர்த்துக்கரலாம்.
இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. சளி தொந்தரவு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளி வந்து நல்லா குறைஞ்சிரும். இருமல் இருந்தாலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஆஸ்துமா, வீசிங் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரசங்களை ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அதுகளோட தொந்தரவு இல்லாமல் நல்லாயிருக்கும். ப்ரீத்திங் வந்து நல்லாயிருக்கும். தூதுவளை ரசம் சளிக்கு மட்டும் இல்லை, நமக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்குமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரசத்துக்கு தேவையான பெருங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தை நீங்கள் நம்ம கருவேப்பிலை தூதுவளையிலலாம் வறுக்கிறப்பையும் நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். இல்லைன்னா இப்படி கடைசியாக கூட சேர்த்துக்கரலாம். ரசம் நல்லா நுர கூட்டுற வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கலாம். ரசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க. நுர கூட்டுற வரைக்கும் மட்டும் இருந்தாலே போதுமானது. இப்படி மண்பானையில் அரிசி கழுவுன தண்ணியில் தூதுவளை இலையை போட்டு ஒரு ஜம்முன்னு ஒரு ரசம் வச்சோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ரசத்தை நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வந்து வேறு எதுவுமே வேண்டாம், ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதும். சாப்பாடு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மழை காலங்களில் இது வந்து நமக்கு அவ்வளோ நல்ல நற்பலன்களை கொடுக்கும். மழை காலத்தில் மட்டும் இல்லை, எல்லா சீசன்லையுமே வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.